அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பர்சனல் லோன் வங்கிகள் வசூலிக்கும் கட்டணம் எவ்வளவு? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் வாங்குபவர்கள் தனியாக ப்ராசஸிங் கட்டணம் செலுத்த தேவையில்லை. வங்கிகள் இந்த கட்டணத்தை கழித்த பின்னரே கடன் தொகையை வழங்குவார்கள். தனிநபர் கடன்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள் பெரும்பாலும் எதிர்கொள்ளும் ஒரு சவாலானது வங்கிகள் வசூலிக்கும் கூடுதல் கட்டணம் ஆகும். ப்ராசஸிங் கட்டணம் என்ற பெயரில் வசூலிக்கப்படும் தொகை ஒவ்வொரு வங்கிக்கும் வேறுபட்டிருக்கும். தனிநபர் கடன் வாங்குவதற்கு முன் வங்கிகள் வசூலிக்கும் வட்டியை ஒப்பிடுவதோடு இது போன்ற கட்டணங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒரு கடன் வாங்கும்போது மொத்தம் எவ்வளவு செலவாகும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். கடன் வாங்குபவர்கள் தனியாக ப்ராசஸிங் கட்டணம் செலுத்த தேவையில்லை. வங்கிகள் இந்த கட்டணத்தை கழித்த பின்னரே கடன் தொகையை வழங்குவார்கள். எனவே தனிநபர் கடன் வாங்க திட்டமிருந்தால் முதலில் வட்டி மற்றும் கூடுதல் கட்டணங்கள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஹெச்டிஎஃப்சி வங்கி ஹெச்டிஎஃப்சி வங்கி தனிநபர் கடன்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு மற்றும் ஜிஎஸ்டியை ப்ராசஸிங் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஐசிஐசிஐ வங்கி தனிநபர் கடன்களுக்கு ரெண்டு லட்சம் சதவீதம் வரை ப்ராசஸிங் கட்டணம் வசூலிக்கிறது. அதாவது ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கும்போது ரூபாய் ரெண்டாயிரம் வரை ப்ராசஸிங் கட்டணமாக செலுத்த வேண்டும். கோடக் மகேந்திரா வங்கி தனிநபர் கடன்களுக்கு ஐந்து சதவீதம் வரை ப்ராசஸிங் கட்டணம் வசூலிக்கிறது. அதாவது ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கும்போது ரூபாய் ஐயாயிரம் வரை ப்ராசஸிங் கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆக்சிஸ் வங்கி ஆக்சிஸ் வங்கியும் கடன் தொகையில் இரண்டு சதவீதம் வரை ப்ராசஸிங் கட்டணம் வசூலிக்கிறது. State Bank of India State Bank of India ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை எந்த ப்ராசஸிங் கட்டணத்தையும் வசூலிக்கவில்லை. ஆனால் ஜனவரிக்கு பிறகு ரூபாய் பத்தாயிரம் வரை ப்ராசஸிங் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.